சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பூண்டி சித்தர். வட ஆற்காடு மாவட்டம் வேலூருக்கு தெற்கே உள்ள போரூர் நகருக்கு மேற்கில் காணப்படும் கலசபாக்கத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர் இந்த பூண்டி சித்தர். நூறு ஆண்டை கடந்தவர். முதன் முதலாக இந்த சித்தர் இந்த கிராமத்திற்கு வந்தபோது அங்கு உள்ளோர் இவரை ஒரு பித்தன் என்றே நினைத்தனர். ஆனால் நாளடைவில் இவருக்குள் இருந்த அற்புத ஆற்றல்களை அறிந்த அனைவரும் இவரை தேடி சென்று வணங்கத் தொடங்கினர். கலசப்பாக்கம் கிராம மக்களுக்கு காவல் தெய்வம் போல் அங்கிருந்த ஆற்றங்கரை மணல் மேட்டில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருப்பார். ஒரு முறை எதிர்பாராத விதமாக கிராமத்தில் பதினைந்து வருடங்களாக மழை நின்று போய் மக்கள் எல்லோரும் வறுமையில் வாடினர். இந்நிலையில் மன்னனுக்கு அமாவாசை நாளன்று முழு பௌர்ணமியை வரவழைத்து காட்டி அதிசயத்தில் ஆழ்த்திய அபிராம பட்டரை போல் வரவழைத்து காட்டியவர் இந்த பூண்டி சித்தர். ஊருக்குள் மழை பெய்த அதிசயத்தை சித்தரிடம் சென்று கூறி அவருக்கு நன்றி சொல்ல புறப்பட்ட அந்த கிராம ஜனங்கள் அவரை எங்கெல்லாமோ தேடியும் கிடைக்கவில்லை. கடைசியாக ஆற்றங்கரையோரமாக சென்று பார்க்க ஓரிடத்தில் மண் மூடி இருப்பதை கண்டனர். வழக்கமாக சித்தர் உட்கார்ந்திருக்கும் இடம் அது. அனைவரும் விரைந்து சென்று மண் மூடியிருந்த அந்த பகுதியை தோண்ட மண்ணுக்குள் சடைமுடி தெரிந்தது. முற்றிலுமாக மண்ணை அகற்ற அங்கே சித்தர் கண்மூடி தியானித்திருந்தார். சித்தரின் யோக வலிமையை நேரில் கண்டு கலசபாக்கம் கிராமமே கையெடுத்து தொழுதது. தம்மை தேடி வரும் நோயாளிகளுக்கு திருநீரும் துளசி நீரும் கொடுத்து குணப்படுத்த தொடங்கினார் அவர். இது தவிர இவரது இன்னொரு பிரமிக்க வைக்கும் செயலையும் அந்த கிராமத்து ஜனங்கள் நேரில் கண்டிருக்கின்றனர். பூண்டி சித்தர் இரவில் தனது உடலின் அவயங்களை எல்லாம் அக்குவேறு ஆணிவேறாக தனித்தனியே பிரித்து போட்டு விளையாடுவதை பார்த்து அவர்கள் பிரமித்து போயிருக்கின்றனர். ஒரு நாள் அந்த கிராமத்தை விட்டு பூண்டிக்கு வந்த சித்தர் பூண்டி பிரதானமான சாலையில் இருந்த ஒரு வீட்டின் திண்ணையில் சென்று உட்கார்ந்தார்.
உட்கார்ந்தவர் பின் எழுந்திருக்கவே இல்லை. பல வருடங்களாக அங்கேயே அமர்ந்திருந்தார். திண்ணையில் உட்கார்ந்திருந்ததால் அவரது கால் விரல்கள் நகம் தரையை தொடும் அளவிற்கு நீண்டு வளர்ந்து விட்டது. பில்லி சூனியம், பேய், பிசாசு என்று தீய சக்தியினால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து இவரை வணங்கி இவரது விரல் நகங்களை தொட்ட வினாடியே குணமடைந்து போனார்கள். தம்மை நாடி வருபவர்கள் மனமுவந்து கொடுக்கும் பொருட்களை வாங்கி சாப்பிட்டும் இவர் மனதில் கள்ளம் கபடத்தோடு கொடுக்கும் பொருட்களை வாங்கிய அடுத்த வினாடியே தூக்கி எறிந்து விடுவார். பொதுவாக வாய் திறந்து பேசாதிருக்கும் இவர் எப்போதாவது யாரிடமாவது ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் பேசுவாராம். அந்த ஒரு வார்த்தை அடுத்தவர்களுக்கு அறிவுரையாகவோ மறைமுக எச்சரிக்கையாகவோ இருக்குமாம். பக்தர்கள் அன்போடு தரும் பொருட்களையே நோயாளிகளுக்கு கொடுத்து தன் சக்தியினால் அவர்களை குணப்படுத்தும் குணம் கொண்டவர் பூண்டி சித்தர் என்றால் அது மிகையாகாது. நாளை மீண்டும் இன்னொரு சித்தரை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.